Tiruttani அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் இளைஞர் படுகாயம் அடைந்த சம்பவத்தை கண்டித்து கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருத்தணி அருகே உள்ள கீச்சலம் பகுதியைச் சேர்ந்த ராஜு தனது இருசக்கர வாகனம் மூலம் காக்கலூர் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலைக்கு பணிக்கு சென்றுள்ளார். அப்போது பி ஆர் பள்ளி கிராம மாநில நெடுஞ்சாலையில் அரசு பேருந்து மோதிய விபத்தில் தூக்கி வீசப்பட்ட ராஜு படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதை அறிந்த கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.